Chapter 9. இந்த இக்கட்டான சமயத்தில் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் எனக்கு உதவினார். வேதனையை தாங்கிக் கொள்ளும் அவருடைய சக்தி எங்களுக்கெல்லாம் ஒரு அற்புத உதாரணமாக அமைந்தது. டாக்டர் பிரம்ம பிரகாஷ் முதன்மையான சேத தடுப்பு கோட்பாட்டை பின்பற்றினார். உயிரோடு ஆளை வீட்டுக்கு கொண்டு வாருங்கள், அவர் பிழைத்துக் கொள்வார் என்பதுதான் அந்த கோட்பாடு. SLV அணியினர் அனைவரையும் ஒன்று திரட்டி SLV-3 திட்ட தோல்வியின் துயரம் எனக்கு மட்டுமில்லை என்பதை தெளிவுபடுத்தி காட்டினார். உங்களுடைய தோழர்கள் அனைவரும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தைகள் எனக்கு உணர்வுபூர்வமான பேராதரவையும் பெரும் உற்சாகத்தையும் அளித்து வழிகாட்டின. விண்ணேற்றத்திற்கு பிந்தைய ஆய்வு 1979 ஆகஸ்ட் 11 நடைபெற்றது. 70க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் இதில் கலந்து கொண்டார்கள். தோல்விக்கான காரணங்கள் விரிவாக அலசி ஆராயப்பட்டன. பிறகு SK Adithan தலைமையில் அமைக்கப்பட்ட ஆய்வுக்குழு ஏவுகலம் சரிவர இயங்காமல் போனதற்கான காரணங்களை சுட்டிக்காட்டியது. இரண்டாவது கட்ட கட்டுப்பாடு அமைப்பில் கோளாறு ஏற்பட்டதால் இப்படி நடந்துவிட்டது என்று ஆய்வுக்குழு ஊர்ஜிதப்படுத்தியது. ராக்கெட் பறந்து கொண்டிருந்த போது அதை மேல் நோக்கி செலுத்த போதுமான சக்தி இல்லாமல் போனதால் காற்று இயக்க அறிவியலின்படி அது நிலை குலைந்து விட்டது. இதனால் அதன் திசை வேகம் குறைந்து ராக்கெட்டின் மூன்றாவது கட்டம் எரிபொருளை பற்ற வைக்கும் முன்னரே அது கடலில் விழுந்தது. இரண்டாவது கட்ட தோல்விக்கான காரணத்தை மேலும் ஆழமாக ஆராய்ந்ததில் இன்னொரு குறைபாடும் தெரிய வந்தது. எரிபொருளுக்கு தேவையான ஆக்சிஜன் வழங்கும் நைட்ரிக் அமிலம் கசிந்து வெளியேறியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் விளைவாக ராக்கெட்டை மேல் நோக்கி செலுத்த தேவையான எரிபொருள் இருந்தும் உந்தி சக்தி கிடைக்காமல் போனது. நைட்ரிக் அமிலம் வைக்கப்பட்டிருந்த டேங்கில் ஒரு வால்வு பழுதடைந்து போயிருந்ததால் ராக்கெட் கிளம்புவதற்கு 8 நிமிடங்களுக்கு முன்பு அது திறந்து கொண்டு விட்டது. நைட்ரிக் அமிலம் கசிந்து வெளியேற இதுதான் காரணம் என்பதையும் கண்டறிந்தோம். இஸ்ரோவின் உயர்நிலை விஞ்ஞானிகள் கலந்து கொண்ட கட்டத்தில் பேராசிரியர் தவனிடம் ஆய்வு முடிவுகள் அடங்கிய அறிக்கை கொடுக்கப்பட்டது. அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். தோல்வியை தவிர்க்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது பற்றி பொதுவாக எல்லோரும் திருப்தி அடைந்திருந்தார்கள். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடில்லை. அமைதியற்று இருந்தேன். என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கூட தாமதம் இல்லாமல், கவனக்குறைவில்லாமல் உடனடியாக முடிவு எடுக்கும் திறனை வைத்துத்தான் ஒருவர் எந்த அளவுக்கு தனது பொறுப்பை நிறைவேற்றி இருக்கிறார் என்பதை கணிக்க முடியும். சடார் என்று எழுந்து பேராசிரியர் தவனிடம் சொன்னேன். சார், தொழில்நுட்ப காரணங்களை சொல்லி என் நண்பர்கள் தோல்வியை நியாயப்படுத்தினாலும் தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன். இறுதிக்கட்ட கவுண்டவுன் சமயத்தில் நைட்ரிக் அமில கசிவு கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் மேலும் அதிக கவனம் செலுத்தாமல் போனதற்கு நான் தான் பொறுப்பு. திட்ட இயக்குனர் என்ற முறையில் ஏவுகலத்தை விண்ணில் செலுத்துவதை நிறுத்திவிட்டிருக்க வேண்டும். முடிந்தால் அதை காப்பாற்றி இருக்க வேண்டும். வெளிநாட்டில் இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் திட்ட இயக்குனர் வேலையை பறிகொடுக்க நேரிடும். எனவே SLV-3 தோல்விக்காக நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கொஞ்ச நேரம் அந்த கூடத்தில் ஊசி விழுந்தால் கூட கேட்கும் அளவுக்கு நிசப்தம் நிலவியது. பிறகு தவன் எழுந்து, கலாம் தொடர்ந்து சுற்றுப்பாதையில் இருப்பார் என்று கூறிவிட்டு கூட்டம் முடிந்துவிட்டதை உணர்த்தும் வகையில் அங்கிருந்து வெளியேறினார். பல சோதனைகளும் வேதனைகளும் சேர்ந்தே இருக்கும் விஞ்ஞான துறையில் ஈடுபட்டிருப்பது ஆனந்தமயமான அனுபவம். இப்படிப்பட்ட பல அத்தியாயங்களை என் மனதிற்குள் புரட்டி பார்த்தேன். விண்வெளி ஆராய்ச்சியின் அடித்தளமான 3 சுற்றுப்பாதை விதிகளை உருவாக்கியவர் ஜோஹன்ஸ் கெப்லர். சூரியனை சுற்றி வரும் கிரகங்களின் இயக்கம் பற்றிய 2 விதிகளை உருவாக்கிய பிறகு மூன்றாவது விதியை படைப்பதற்கு அவருக்கு சுமார் 17 வருடங்கள் ஆனது. கோள சுற்றுப்பாதையின் அளவுக்கும் சூரியனை சுற்றி வர கிரகம் எடுத்துக்கொள்ளும் நேரத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை பற்றியது இந்த மூன்றாவது விதி. எத்தனை எத்தனை தோல்விகளையும் துயரங்களையும் அவர் கடந்து வர நேர்ந்திருக்கும். மனிதனால் நிலாவில் கால் பதிக்க முடியும் என்ற சிந்தனையை விதைத்தவர் ரஷ்ய நாட்டின் கணித மேதை கான்ஸ்டான்டின் டியோல்கவுஸ்கி. சுமார் 40 வருடங்களுக்கு பிறகு அவரது சிந்தனை செயல் வடிவம் பெற்றது. அதுவும் கூட அமெரிக்கா தான் இந்த ரஷ்ய கனவை நினைவாக்கி காட்டியது. சந்திரசேகர் லிமிட் என்ற தனது கண்டுபிடிப்புக்கான நோபல் பரிசை பெறுவதற்கு கிட்டத்தட்ட 50 வருடங்களாக பேராசிரியர் சந்திரசேகர் காத்திருக்க வேண்டியதாயிற்று. 1930களில் அவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு மாணவராக இருந்த சமயத்தில் அவர் இதை கண்டுபிடித்தார். அப்போதே அவர் இவரின் கண்டுபிடிப்புக்கு அங்கீகாரம் கிடைத்திருந்தால் பல வருடங்களுக்கு முன்பே கருத்துளை கண்டுபிடிப்பு கைகூடி வந்திருக்கலாம். சந்திரனில் மனிதனை இறக்கிய தனது சாட்டர்ன் விண்கலத்தை ஏவுவதற்கு முன்பு வன் பிரான் எத்தனை தோல்விகளை எதிர்கொண்டு இருந்திருப்பார். இந்த எண்ணங்கள் தான் நிவர்த்தி செய்ய முடியாத தோல்விகளையும் தாங்கிக் கொண்டு சமாளித்து நிற்கும் ஆற்றலை எனக்கு தந்தது. 1979 நவம்பர் ஆரம்பத்தில் டாக்டர் பிரம்மபிரகாஷ் ஓய்வு பெற்றார். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் கொந்தளிப்பான கட்டங்களில் எல்லாம் நங்கூரம் போன்று எனக்கு பக்கபலமாக இருந்தவர் அவர். SLV திட்டத்தின் நிர்வாக பாணிக்கு உந்து சக்தியாய் அமைந்திருந்தது. அணி உணர்வு ஆற்றலில் அவருக்கு இருந்த நம்பிக்கைதான் தேசத்தின் அனைத்து விஞ்ஞான திட்டங்களுக்கும் இதே பாணி நிர்வாக முறைதான் பின்னர் அச்சாணியாக அமைந்தது. திட்டத்தின் குறிக்கோள்களில் இருந்து நான் விலகி சென்ற சமயங்களிலெல்லாம் எனக்கு சரியாக வழிகாட்டிய அறிவு கூர்மை கொண்ட ஆலோசகர் டாக்டர் பிரம்மபிரகாஷ். பேராசிரியர் சாராபாயிடமிருந்து நான் கிரகித்துக் கொண்ட நற்குணங்களை எனக்குள் மேலும் தலைதோங்க வைத்தது மட்டுமல்லாமல் அவற்றுக்கு நான் புது பரிமாணங்களை அளிக்கவும் டாக்டர் பிரம்மபிரகாஷ் உதவினார். அவசரகதி செயல்பாடு பற்றி அவர் எப்போதுமே என்னை எச்சரித்து வந்திருக்கிறார். பெரும் விஞ்ஞான திட்டங்கள் மலையை போன்றவை. மலையேற்றத்தில் அதிகம் அலட்டிக் கொள்ளக்கூடாது. விசேஷ முயற்சியோ ஆவலாதியோ அவசியமில்லை. உங்களுடைய சுய இயல்பின் யதார்த்தம்தான் வேகத்தை தீர்மானிக்க வேண்டும். அலுப்பு தட்டி அவஸ்தைப்பட்டால் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். பதற்றமும் படபடப்பும் கூடிவிட்டால் வேகத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அலுப்பு தட்டிய நிலைக்கும் முற்றிலும் ஓய்ந்துவிட்ட நிலைக்கும் இடைப்பட்ட ஒரு சமநிலையில் மலையேற வேண்டும். உங்களுடைய திட்டத்தின் ஒவ்வொரு முயற்சியும் பலன் தரக்கூடிய வெறும் உபாயம் அல்ல. ஆனால் அந்த முயற்சி ஒவ்வொன்றும் ஒரு முக்கியமான வேலை திட்டம். இந்த முறையில் செயல்பட்டால்தான் உங்களுடைய காரியத்தை நீங்கள் முறையாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்ல முடியும் என்று அவர் என்னிடம் கூறியதுண்டு. எனது பணி வாழ்க்கையில் முதன்முறையாக மேன்மையான நிர்வாகத்தன்மையை டாக்டர் பிரம்மபிரகாஷிடம் கண்டேன். பிரம்மம் பற்றி எமர்சனின் கவிதையில் டாக்டர் பிரம்மபிரகாஷின் ஆலோசனை எதிரொலியை கேட்க முடியும். வெட்டுகிறவன்தான் வெட்டுவதாக நினைத்தால், வெட்டப்படுகிறவன்தான் வெட்டப்படுவதாக நினைத்தால் அவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று அர்த்தம். சூட்சுமமான வழிகளில் நான் இருக்கிறேன். நான் போகிறேன், மீண்டும் திரும்பி வருகிறேன்.
கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு எதிர்காலத்துக்காக மட்டும் வாழ்வது சாரமற்ற முழுமையடையாத ஒரு வாழ்க்கை. சிகரத்தை எட்டுவதற்காக மலையின் பல்வேறு பகுதிகளை அனுபவிக்காமல் மலை ஏறுவதை போன்றது அந்த வாழ்க்கை. இந்த பகுதிகளில் தான் மலையின் ஜீவன் அடங்கியிருக்கிறது, சிகரத்தில் அல்ல. இங்குதான் எல்லாமே வளர்ச்சியடைகின்றன, அனுபவங்கள் கிடைக்கின்றன, தொழில்நுட்பங்கள் இங்குதான் சாதிக்கப்படுகின்றன. பகுதிகளை வரையறுத்து காட்டுவதால் மட்டுமே சிகரம் முக்கியத்துவம் பெறுகிறது. நான் சிகரத்தை நோக்கி பயணித்தேன். ஆனாலும் சகல பகுதிகளிலும் நடைபோட்டு கொண்டு பயணத்தை தொடர்ந்தேன். நான் நீண்ட தொலை கடக்க வேண்டியிருந்தது. இருந்தாலும் நான் அவசரப்படவில்லை. சின்ன சின்ன அடிகளாக ஒன்றை அடுத்து இன்னொரு அடி, அதே சமயத்தில் ஒவ்வொரு அடியையும் சிகரத்தை நோக்கி எடுத்து வைத்தேன். அஞ்சா நெஞ்சம் கொண்ட தோழர்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் அசாத்தியமான துணிச்சல் கொண்ட சிலது பங்கேற்பு SLV-3 அணிக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. சுதாகர் மற்றும் சிவராமகிருஷ்ணனுடன் சிவகாமிநாதனும் எங்கள் அணியில் இடம்பெற்றிருந்தார். SLV-3யில் பொருந்துவதற்காக சி பேண்ட் டிரான்ஸ்பாண்டரை திருவனந்தபுரத்திலிருந்து ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு கொண்டு வரும் பொறுப்பை சிவகாமிநாதனிடம் ஒப்படைத்திருந்தோம். ராக்கெட் பறக்கும்போது அதில் பொருத்தப்பட்டிருக்கும் இந்த சாதனம் ராக்கெட் தரையிலிருந்து கிளம்பியது முதல் திட்டமிட்ட உயரத்தை சென்றடையும் வரையில் ராடார் சிக்னல்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கும். ராக்கெட் நிலவரம் பற்றிய தகவலை தரும் அளவுக்கு அந்த ராடார் சிக்னலை சக்தி வாய்ந்ததாக இருக்கும். திட்டமிருந்தபடி SLV-3யை விண்ணில் செலுத்துவதற்கு இந்த டிரான்ஸ்பாண்டர் மிகவும் முக்கியம். சிவகாமிநாதன் வந்த விமானம் சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஓடுபாதையை விட்டு விலகி தாறுமாறாக ஓடியது. விமானத்தை சுற்றிலும் புகை மண்டலம் பரவியது. எல்லோரும் அவசர கால கதவு வழியாக குதித்து வெளியே வந்தார்கள். தங்களை காப்பாற்றிக் கொள்ள எல்லோருமே போராடினார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் தனது சுமைகளில் இருந்து ஒரு பொருளை பத்திரமாக எடுத்துக்கொண்டிருந்தார். அவர் சிவகாமிநாதன். புகை மூட்டத்திலிருந்து கடைசியாக வந்த சில பேரில் சிவகாமிநாதனும் ஒருவர். அந்த சிலரும் கூட விமான ஊழியர்கள். அந்த டிரான்ஸ்பாண்டரை நெஞ்சோடு அணைத்து பிடித்தவாறு வந்து கொண்டிருந்தார் சிவகாமிநாதன். SLV-3 assembly கூட்டத்திற்கு பேராசிரியர் தவன் வருகை தந்திருந்த போது நிகழ்ந்த இன்னொரு சம்பவம் எனக்கு இப்போது நினைவில் இருக்கிறது. பேராசிரியர் தவன், மாதவன் நாயர், நான் மூவரும் SLV-3 ஒருங்கிணைப்பின் சில நுட்பமான அம்சங்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். ஏவுகலத்தை செலுத்துவதற்கு தயாராக அதை படுக்க வைத்த வாக்கில் ஏவுதளத்திற்கு எடுத்துச் சென்றோம். எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள நான் சுற்றும் முற்றும் பார்வையை சுழல விட்டேன். அங்கு வைக்கப்பட்டிருந்த தீயணைப்பு சாதனம் ஒன்றின் பெரிய குழாயின் முனை என் கண்ணில் பட்டது. என்ன காரணத்தினாலோ அது என்னை நெளிய வைத்தது. SLV-3 ராக்கெட்டை நோக்கி இருந்த அந்த முனையை எதிர் திசையில் திருப்பி விடும்படி மாதவன் நாயரிடம் சொன்னேன். இதனால் ஒருவேளை தவறுதலாக அந்த முனையின் வழியாக தண்ணீர் வெளியேறினாலும் கூட ராக்கெட் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கப்படுவதை தடுக்கலாம். அரிதாகத்தான் இந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடும் என்றாலும் அப்படி நடந்தால் ராக்கெட் முழுவதும் சேதமடைந்துவிடும். அந்த முனையை திருப்பி வைத்துவிட்ட சில நிமிடங்களுக்குள் அதிலிருந்து தண்ணீர் வெகு வேகமாக பீச்சி அடித்தது. இதை நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. இப்படி தண்ணீர் கொட்டினால் ராக்கெட் முழுவதுமாக நாசமடைந்து போகும் என்பதை அறிந்திராத ஏவுகலத்தின் பாதுகாப்பு அதிகாரி தீயணைப்பு சாதனங்கள் அனைத்தும் சரியாக செயல்படுகிறதா என்று சோதனை செய்து பார்த்திருக்கிறார். இதை என்னவென்று சொல்வது? தொலைநோக்கு திறமையால் கற்றுக்கொண்ட பாடமா அல்லது ஏதோ ஒரு தெய்வீக சக்தி எங்களை பாதுகாத்ததா?
1980 ஜூலை 17 இரண்டாவது SLV-3 ஏவுகலத்தை விண்ணில் செலுத்துவதற்கு இன்னும் 30 மணி நேரம் உள்ளது. பத்திரிகைகள் எல்லா விதமான கணிப்புகளையும் வெளியிட்டன. திட்ட இயக்குனர் காணாமல் போய்விட்டார், அவருடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. பலர் முதலாவது SLV-3 விண்கலத்திற்கு நேர்ந்த கதியின் வரலாற்று சுவடுகளை தூசி தட்டி பார்த்தார்கள். போதுமான எரிசக்தி இல்லாத மூன்றாவது கட்டம் செயலிழந்து சமுத்திரத்தில் விழுந்ததை நினைவூட்டி எழுதியிருந்தார்கள். IRBMகளை உருவாக்கும் ஆற்றலை பெறக்கூடிய வகையில் இராணுவ தொடர்பான விவகாரங்களுக்கு SLV-3 பயன்பட போவதாக சுட்டிக்காட்டி இருந்தார்கள். நம்ம தேசம் தொடர்பான பொதுவான கணிப்புகள் அனைத்தையும் SLV-3 உடன் சம்பந்தப்படுத்தி எழுதியிருந்தார்கள். மறுநாள் நிகழப்போவதுதான் இந்திய விண்வெளி திட்டத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது என்பதை நான் அறிவேன். சுருக்கமாக சொல்வதென்றால் ஒட்டுமொத்த தேசமே எங்களை கவனித்துக் கொண்டிருந்தது. அடுத்த நாள் ஆரம்பமாகும் வேலை. 1980 ஜூலை 18 நேரம் காலை மணி 8:03 மிக முக்கியமான தருணம். அப்போது இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகலம் ஷாரில் இருந்து விண்ணில் கிளம்பியது. டேக் ஆஃப் ஆன 100 நொடிகளுக்கு பிறகு நான் கம்ப்யூட்டரை பார்த்தேன். அதில் ரோகிணி செயற்கைக்கோளை அதன் திட்டமிட்ட பாதையில் செலுத்த ராக்கெட்டின் நான்காவது கட்டம் தயாராகி கொண்டிருந்த தகவல்கள் பளிச்சிட்டன. அடுத்த 2 நிமிடங்களில் ரோகிணி அதன் பாதையில் நகரத் தொடங்கியது. என் வாழ்க்கையிலே அதுவரை வெளியிட்டிராத மிக முக்கியமான வார்த்தைகளை கீச் குரலில் அப்போது பேசினேன். எல்லா நிலையங்களுக்கும் திட்ட இயக்குநரிடமிருந்து அழைப்பு. ஒரு முக்கிய அறிவிப்புக்காக காத்திருங்கள். திட்ட எதிர்பார்ப்புகளின்படி எல்லா கட்டங்களும் செயல்பட்டுள்ளன. ரோகிணி செயற்கைக்கோளை அதன் திட்டமிட்ட பாதையில் தேவையான திசை வேகத்துடன் நான்காவது கட்ட மோட்டார் செலுத்தியுள்ளது. எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி ஆரவாரம். பிளாக் ஹவுஸில் இருந்து நான் வெளியே வந்ததும் ஆனந்தம் கரை புரண்டோட எனது சகாக்கள் தங்கள் தோள்களில் என்னை தூக்கி கொண்டு ஊர்வலமாக வந்தார்கள். தேசம் முழுவதும் உற்சாக பரவசத்தில் மூழ்கி திளைத்தது. செயற்கைக்கோள் ஏவும் திறன் கொண்ட குறிப்பிட்ட சில நாடுகளில் அணியில் இந்தியாவும் இடம்பெற்றது. செய்தித்தாள்கள் இந்த சாதனையை தலைப்பு செய்தியாக வெளியிட்டன. வானொலியும் தொலைக்காட்சியும் சிறப்பு நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பின. நாடாளுமன்றத்தில் மேஜையை தட்டி உறுப்பினர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து பாராட்டினார்கள். ஒரு தேசிய கனவு அற்புதமாக நிறைவேறியது. அது மட்டுமல்லாமல் நமது தேசிய சரித்திரத்தின் மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் மலர்ந்தது. சர்வ ஜாக்கிரதையாக பேசும் தமது வழக்கமான பாணியை கைவிட்ட இஸ்ரோ தலைவர் பேராசிரியர் சதீஷ் தவான் விண்வெளியை ஆய்வு செய்யும் ஆற்றல் இப்போது நமக்கு வசப்பட்டு விட்டது என்று அறிவித்தார். பிரதமர் இந்திரா காந்தி தந்தி மூலம் வாழ்த்துக்களை அனுப்பினார். என்ன இருந்தாலும் மிக முக்கியமான எதிரொலியை இந்திய விஞ்ஞான சமுதாயத்திடம் இருந்தும் கேட்க முடிந்தது. இந்த 100% சுதேச முயற்சியில் எல்லா விஞ்ஞானிகளுக்கும் பெருமிதம் அடைந்தார்கள். மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கினார்கள். எனக்குள்ளே கலவையான உணர்ச்சிகள். 20 வருடங்களாக எனக்கு போக்கு காட்டி வந்ததை வெற்றிகரமாக சரித்திரத்தில் சந்தோஷப்பட்டேன். ஆனால் அதே நேரத்தில் துயரத்தையும் அனுபவித்தேன். எனக்கு ஊக்கமூட்டி உற்சாகப்படுத்திய என் அப்பா, என் மைத்துனர் ஜலாலுதீன், பேராசிரியர் சாராபாய் இவர்கள் யாருமே என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கு இப்போது உயிருடன் இல்லை. SLV-3 வெற்றிக்கான மூலகர்த்தாக்கள் முதலில் இந்திய விண்வெளி திட்டத்தின் ஜாம்பவான்கள். அதிலும் குறிப்பாக இந்த முயற்சிக்கு தலைமையேற்ற பேராசிரியர் விக்ரம் சாராபாய், அடுத்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் ஊழியர்கள், திட்டத்திற்கு தலைமையேற்று வழிநடத்திய பேராசிரியர் தவன், டாக்டர் பிரம்மபிரகாஷ் ஆகியோரின் உன்னதமான உறுதுணையோடு இந்த ஊழியர்கள் தான் துளியும் மாறாத தத்தம் மன உறுதி மூலம் நாட்டு மக்களின் நெஞ்சுரத்தை நிரூபித்து காட்டினார்கள். அன்று மாலை தாமதமாக விருந்து சாப்பிட்டோம். படிப்படியாக கொண்டாட்ட ஆரவாரம் அடங்கி அமைதி நிலவியது. சக்தி முழுவதையும் இழந்தவனாக படுக்கையில் சாய்ந்தேன். திறந்த சாளரம் வழியாக மேகங்களுக்கு இடையே சந்திரன் தெரிந்தது. அன்று ஸ்ரீஹரிகோட்டா தீவில் நிலவிய உற்சாக மனநிலையை பிரதிபலிப்பது போல குளு குளு கடல் காற்று வீசிக்கொண்டிருந்தது. SLV-3யின் வெற்றி சாதனை நிகழ்ந்து ஒரு மாதம் கூட முடியவில்லை. அது தொடர்பான எனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக மும்பையில் உள்ள நேரு விஞ்ஞான மையத்திற்கு வருகை தருமாறு அழைத்திருந்தார்கள். நான் அங்கு சென்றிருந்த சமயத்தில் தில்லியிலிருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பேராசிரியர் தவன் அடுத்த நாள் காலை தான் தில்லியில் இருக்க வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் இருவரும் பிரதமர் இந்திரா காந்தியை சந்திக்கப் போவதாகவும் கூறினார். நேரு மையத்தினர் நான் தில்லி செல்வதற்காக அன்புடன் டிக்கெட் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். ஆனால் எனக்கோ ஒரு சின்ன பிரச்சனை. வழக்கமான பாணியில் சாதாரணமாக உடை அணிந்து காலில் செருப்பு போட்டு கொண்டிருந்தேன். இப்படி போய் பிரதமரை சந்திப்பது எந்த விதத்திலும் கௌரவமாக இருக்காது. இந்த பிரச்சனை பற்றி பேராசிரியர் தவனிடம் சொன்னேன். உடை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீர்கள் என்று அவர், வெற்றி என்ற அழகான உடை தரித்திருக்கிறீர்கள் நீங்கள் என்று சொன்னார். மறுநாள் காலை நானும் பேராசிரியர் தவனும் பார்லிமெண்ட் ஹவுஸ் அனெக்ஸ் கூட்டத்திற்கு சென்றோம். அங்கு பிரதமர் தலைமையில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான நாடாளுமன்ற குழுவின் கூட்டம் நடைபெற இருந்தது. மக்களவை மற்றும் மாநிலங்கள் அவையின் சுமார் 30 உறுப்பினர்கள் அந்த அறையில் கூடியிருந்தார்கள். கம்பீரமான சரவிளக்கு ஒன்று அந்த அறையை பிரகாசிக்க வைத்திருந்தது. பேராசிரியர் தவனும் டாக்டர் நாக் சௌத்ரியும் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். குழு உறுப்பினர்களிடம் SLV-3யின் வெற்றியை பற்றி பேசிய திருமதி இந்திரா காந்தி எங்களுடைய சாதனையை பாராட்டினார். விண்வெளி ஆராய்ச்சி நடத்துவதற்கு ஊக்கமளித்ததற்காக உறுப்பினர்களுக்கு பேராசிரியர் தவன் நன்றி கூறினார். இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் இன்ஜினியர்களின் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். திடீரென்று நான் திருமதி காந்தியை பார்த்தேன். அவர் என்னை பார்த்து சொன்னார், கலாம், நீங்கள் பேசுவதை கேட்க நாங்கள் விரும்புகிறோம். ஏற்கனவே பேராசிரியர் தவன் பேசியிருக்கிறார். அப்படி இருக்க பிரதமரிடமிருந்து இப்படிப்பட்ட ஒரு வேண்டுகோளை நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. தயக்கத்தோடு எழுந்து பேசினேன். தேசத்தை நிர்ணயிப்பவர்களின் இந்த மகத்தான கூட்டத்தில் கலந்து கொண்டதை நான் பெரும் கௌரவமாக கருதுகிறேன். நமது தாய் நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கைக்கோளை சுமந்து கொண்டு மணிக்கு 25,000 கிலோமீட்டர் வேகத்தில் பாய்ந்து செல்லும் ஆற்றல் கொண்ட ஒரு ராக்கெட்டை நமது நாட்டிலேயே எப்படி தயாரிப்பது என்பதை மட்டுமே அறிந்தவன் நான். இதை கேட்டதும் அதிர வைக்கும் கைத்தட்டல் கிடுகிடுக்க வைத்தது. SLV-3 போன்ற ஒரு திட்டத்தில் பணியாற்றும் வாய்ப்பை எங்களுக்கு வழங்கி நமது தேசத்தின் அறிவியல் வலிமையை நிரூபிக்க வைத்ததற்காக உறுப்பினர்களுக்கு நன்றி கூறினேன். அந்த அறை முழுவதும் மகிழ்ச்சி வெள்ளமாக பரவியது. SLV-3 திட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டு விட்டதால் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் ஆதாரங்கள் மறுசீரமைப்பு செய்து கொள்ளவும் அதன் இலக்குகளை மறுபடியும் புதிதாக வகுத்து கொள்ளவும் வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
நான் திட்ட நடவடிக்கைகளிலிருந்து விடுபட விரும்பினேன். பின்னர் எனது அணியை சேர்ந்த வேத பிரகாஷ் சாந்தல்ஸ் SLV-3 தொடர் திட்டத்தின் இயக்குநராக பொறுப்பேற்றார். SLV-3யின் அடுத்த கட்ட திட்டத்தை சோதனை கட்டங்களை எல்லாம் தாண்டி முழுமையான இயக்கத்திறன் கொண்ட செயற்கைக்கோள் தயாரிப்பதை செயல்படுத்துவது SLV-3 தொடர் திட்டத்தின் முக்கிய குறிக்கோள். SLV-3யில் சில முன்னேற்றங்களை, தொழில்நுட்ப புதுமைகளை சேர்த்து அடுத்த கட்டமான ASLV rocket தயாரிப்பது பற்றி பேச்சுகள் தொடங்கிவிட்டிருந்த நேரம். SLV-3 சுமந்து சென்ற 40 கிலோ எடையை 150 கிலோவாக அதிகரிப்பது ASLV திட்டத்தின் நோக்கம். இந்த திட்டத்தின் இயக்குநராக எங்கள் குழுவில் இருந்த MSR Dev நியமிக்கப்பட்டார். அதையடுத்து PSLV எனப்படும் துருவங்களுக்கு இடையே சுற்றி வரும் செயற்கைக்கோள் செலுத்துவதற்கு ஏற்ற ராக்கெட்டை தயாரிக்க வேண்டியிருந்தது. PSLVயை விட முன்னேறிய அடுத்த கட்டமான ஒரு தொலைதூர கனவு திட்டமான GSLV பற்றியும் யோசனைகள் துளிர்விட்டிருந்தன. வளிமண்டல இயக்கவியல் மற்றும் வடிவமைப்பு குழுவின் இயக்குநராக பொறுப்பேற்றேன். எதிர்கால ஏவுகணைகளை உருவாக்குவது மற்றும் வடிவமைப்பு வேலைகளில் நான் கவனம் செலுத்த வேண்டியிருந்தது. அளவும் எடையும் அதிகரித்து இருக்க போகும் எதிர்கால ஏவுகண சாதனங்களை கையாளுவதற்கு விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வு மையத்தின் இப்போதைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் போதாது. இந்த எல்லா திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துவதற்கு அதிநவீன விசேஷ வசதிகள் தேவைப்படும். VSSCயின் செயல் திட்டங்களை விரிவுபடுத்துவதற்காக வட்டியூர்காவு மற்றும் வாலியமலாவில் புதிய இடங்கள் முடிவு செய்யப்பட்டன. தேவைப்படும் வசதிக்காக விரிவான இடம் திட்டம் ஒன்றை டாக்டர் ஸ்ரீனிவாசன் தயாரித்தார். இதற்கிடையில் SLV-3 மற்றும் அதன் வெவ்வேறு கட்ட ஏவுகலங்களை செலுத்துவதன் மூலம் எதையெல்லாம் சாதிக்க முடியும் என்ற ஆராய்ச்சியில் இறங்கினேன். இதில் சிவதாணு பிள்ளை எனக்கு உதவினார். மற்ற நாடுகளின் தற்போதைய ஏவுகணைகளை பற்றியும் ஏவுகணை செலுத்தும் திட்டம் பற்றிய விஷயங்களையும் ஒப்பிட்டு ஆராய்ந்தோம். 4000 கிலோமீட்டர் குறுகிய மற்றும் இடைப்பட்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய ஏவுகலங்களாகவே இந்த SLV-3 பயன்பட்டன. இந்தியாவின் தேவைக்கு இது இப்போதைக்கு போதுமானதாக இருந்தது. திட எரிபொருளை பயன்படுத்தக்கூடிய மோட்டாரை இதில் பொருத்தினால் 1000 கிலோ எடையை சுமந்து கொண்டு 5000 கிலோமீட்டர் தூரத்தை தாண்டியும் பயணம் செய்யக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணைகளை ஏற்றதாக அமையும். இதற்கு கூடுதலாக 36 டன் எரிபொருளுக்கு 18 மீட்டர் விட்டத்தில் பெரியதுமான ராக்கெட்டை தயாரிக்க வேண்டியிருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த உத்தேச திட்டம் பரிசீலிக்கப்படாமலேயே முடங்கி போயிற்று. ஆனால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அக்னி ஏவுகணை தொடர்பான ஆரம்ப கட்ட வேலைகளுக்கு இது வழிவகுத்தது என்று சொல்லலாம். அடுத்த SLV-3 ஏவுகலமான SLV-3DI 1981 மே 31 விண்ணில் சீறி பாய்ந்து பறந்தது. இந்த காட்சியை நான் பார்வையாளர் பகுதியில் அமர்ந்திருந்து பார்த்தேன். கட்டுப்பாடு மையத்திற்கு வெளியே இருந்து கொண்டு இப்படி நான் பார்ப்பது இதுதான் முதல் தடவை. எனக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட பத்திரிகைகளும் டிவி கேமராக்களும் என்னை முன்னிலைப்படுத்தின. இதனால் SLV-3யின் வெற்றியில் சம அளவு பங்கேற்றிருந்த எனது மூத்த சகாக்கள் சிலரின் வெறுப்புக்கு ஆளானேன். இந்த கசப்பான புதிய சூழ்நிலை என்னை புண்படுத்தி விட்டதா? ஆமாம், அப்படியும் இருக்கலாம். ஆனால் என்னால் மாற்றிவிட முடியாத சூழ்நிலையை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதற்கு நான் தயாராகவே இருந்தேன். மற்றவர்களின் சிந்தனையில் விழுந்த ஆதாயங்களை பயன்படுத்தி கொண்டு நான் என்றுமே வாழ்ந்ததில்லை. எனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்திருப்பது எனது இயல்புதான்.
ஈவிரக்கமற்ற சாதனையாளராகவோ, கொடூரமான தலைவராகவோ, சுரண்டல் புத்தி கொண்ட உயரதிகாரியாகவோ அல்லது குழப்பமும் மர்மமும் சூழ்ந்தவனாகவோ நான் இருந்ததே கிடையாது. சிந்தனை ஆற்றல் கொண்ட ஒரு ஜீவனின் வாழ்க்கையாக என் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருப்பவன் நான். பலவந்தத்தாலோ கண்ணா பின்னாவென்றோ உருவாக்கப்பட்டதல்ல SLV-3. இடைவிடாத கூட்டு முயற்சியில் நிகழ்ந்த சாதனை அது. பிறகு எதற்காக இப்படிப்பட்ட வெறுப்புணர்வு? VSSCயின் உயர்நிலைக்கு உரித்தான வினோத சூழ்நிலையா இது? அல்லது இதுதான் உலக யதார்த்தமா? ஒரு விஞ்ஞானி என்ற முறையில் இந்த யதார்த்த நிலவரத்திற்கான காரண காரியங்களை கண்டறியும் பயிற்சி பெற்றவன் நான். நிஜ நிலவரம் அந்த யதார்த்தம்தான் விஞ்ஞானத்தில் நிலைத்து நிற்கிறது. மீடியாவின் கவனத்தை முற்றிலும் ஈர்த்து எனது மூத்த சகாக்களின் வெறுப்புக்கு நான் ஆளாகிவிட்ட யதார்த்தத்தை நான் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஏன் இப்படி என்பதை நான் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நிலை. ஆனால் இப்படியெல்லாம் தோண்டி துருவி கொண்டிருக்க முடியுமா? பாராட்டுகளையும் கண்டனங்களையும் நாமே வேண்டி விரும்பியோ வரவழைத்துக் கொள்கிறோம். SLV-3 வெற்றியை அடுத்து எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்னை ஒரு சிக்கலான சூழ்நிலையில் தள்ளிவிட்டு விட்டனவா? ஆம், இல்லை என்று இரண்டு விதமாகவும் சொல்லலாம். SLV-3யின் கீர்த்தியும் புகழும் அதை அனுபவித்ததற்கான தகுதி பெற்ற எல்லாரையும் போய் சேரவில்லை என்பதால் இந்த கேள்விக்கு ஆம் என்று பதிலளிக்கலாம். ஆனால் இந்த குறையை போக்குவதற்கு எதுவுமே செய்ய முடியவில்லை. இன்னொரு விதத்தில் பார்த்தால் எந்த சிக்கலிலும் நான் மாட்டிக்கொள்ளவில்லை. ஒருவரின் உள்ளார்ந்த தேவை நிறைவேறுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போனால் தான் அதை தான் சிக்கலாக சூழ்நிலை என்று சொல்ல முடியும். ஆனால் என் அளவில் நிச்சயமாக அப்படி நடக்கவில்லை. மோதல் என்ற விஷயமே இந்த அடிப்படையில் தான் உருவாகிறது. என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதும் புதுப்பித்துக் கொள்வதும் மிகவும் அவசியம் என்பதை நான் முழுமையாக அறிந்திருந்தேன் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். 1981 ஜனவரியில் டேராடூனில் உள்ள வளிமண்டல ஆய்வுக்கூடத்தை, இப்போது அது பாதுகாப்பு மின்னணு அப்ளிகேஷன்ஸ் ஆய்வுக்கூடம், டாக்டர் பகீரத ராவ் SLV-3 பற்றி உரையாற்றுவதற்காக என்னை அங்கு அழைத்திருந்தார். நான் எப்போதும் வியந்து போற்றும் புகழ்பெற்ற அணு விஞ்ஞானி ராஜா ராமண்ணா தலைமையில் அந்த விழா நடைபெற்றது. அவர் அப்போது பாதுகாப்பு அமைச்சரின் விஞ்ஞான ஆலோசகராக பொறுப்பேற்றிருந்தார். அணுசக்தியை உற்பத்தி செய்வதில் இந்தியா மேற்கொண்டுள்ள முயற்சிகள் பற்றியும் அமைதி நடவடிக்கைகளுக்கான முதல் அணு சோதனை நடத்தியதில் சந்தித்த சவால் பற்றியும் அவர் பேசினார். SLV-3 திட்டத்தில் நான் மிகவும் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டு பணியாற்றியதால் அது பற்றி வெகு சரளமாக என்னால் பேச முடிந்தது. தன்னுடன் ஒரு தனிப்பட்ட தேநீர் சந்திப்புக்காக பேராசிரியர் ராஜாரமணா என்னை அழைத்தார். தூரத்தில் இருந்தே அவரை எப்போதும் வியந்து போற்றி கொண்டிருந்தவன் நான். இப்போதோ அவரை நெருக்கமாக பார்க்கும் வாய்ப்பு கிடைத்துவிட்டது. என்னை சந்தித்ததில் அவருக்கு ஏற்பட்ட நிஜமான மனமகிழ்ச்சி கண்டு மகிழ்ந்து போனேன். அவரை நான் சந்தித்ததும் முதலில் எனக்கு ஏற்பட்ட இனிய அதிர்ச்சி அது. அவரது பேச்சில் ஆர்வம் கொப்பளித்தது. உடனடியாக பற்றி கொள்ளும் பரிவு கலந்த நட்புணர்வு பாவனைகளிலும் அசைவுகளிலும் ஒரு வேகமும் கனிவும் பளிச்சிட்டன. அந்த மாலை பொழுது முதன் முதலாக நான் பேராசிரியர் சாராபாயை சந்தித்த தருணத்திற்கு என்னை கொண்டு சென்றது. நேற்றுதான் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது போல தோன்றியது. பேராசிரியர் சாராபாயின் உலகம் உள்ளார்ந்து பார்க்கும்போது எளிமையாகவும் வெளி தோற்றத்தில் சிக்கல் இல்லாமல் இலகுவாகவும் இருந்தது. நினைத்ததை சாதிக்க வைக்கும் சூழ்நிலை உருவாக்கி கொண்டு குறிப்பிசகாமல் முனைந்து ஈடுபட வைக்கும் செயல்வேகம் அவருடன் இணைந்து பணியாற்றிய எங்கள் அனைவரையும் உந்தி தள்ளியது. எங்கள் கனவுகளை நனவாக்குவதற்கும் பொருத்தமான வகையில் ஆயத்தமாக காத்திருந்தது சாராபாயின் உலகம். நாங்கள் அனைவரும் விருப்பப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் அந்த உலகம் கனகச்சிதமாக இடமளித்தது.
இது ரொம்ப பெரியதும் அல்ல, மிக சிறியதும் அல்ல. எந்த மிச்ச சொச்சமும் இல்லாமல் எங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அந்த உலகத்தை எங்களால் பகுத்து கொள்ள முடிந்தது. இப்போதோ என்னுடைய உலகத்தில் எளிமை மாயமாகிவிட்டது. உள்ளுக்குள்ளே குழப்பம், வெளியே சிக்கல் என்று இப்போது அது மாட்டிக்கொண்டிருக்கிறது. ராக்கெட் அறிவியல் தொழில்நுட்பத்திலும் நமது நாட்டிலேயே ராக்கெட் தயாரிக்கும் சாதனை எட்டுவதிலும் நான் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு வெளிப்புற தடைகள் முட்டுக்கட்டை போட்டன. உள்ளுக்குள்ளோ ஊசலாட்டத்தால் குழப்பங்கள் என்னை தடுமாற வைத்தன. எனது பாதையிலிருந்து திசை மாறிவிடாமல் நெஞ்சுறுதியோடு பயணம் தொடர்வதற்கு ஒரு விசேஷ முயற்சி தேவை என்பதை அறிந்திருந்தேன். எனது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் ஒன்றிணைத்து பார்த்து ஏற்கனவே ஆபத்தாகிவிட்டது. பேராசிரியர் ரமணாவுடன் தேநீர் அருந்த சென்றபோது எனது நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் ஒருங்கிணைத்துக் கொள்வதில் மட்டுமே முழு கவனம் செலுத்தினேன். அவர் உடனடியாக விஷயத்திற்கு வந்துவிட்டார். டிஆர்டிஎல்லில் நாராயணனும் அவரது குழுவினரும் டெவில் ஏவுகணை திட்டத்தில் அபாரமான சாதனைகளை நிகழ்த்தியிருந்த போதிலும் அதை கிடப்பில் போட்டு விட்டார்கள். இராணுவ ராக்கெட்டுகள் பற்றிய ஒட்டுமொத்த திட்டத்திலும் கும்பகர்ண குரட்டையில் ஆழ்ந்து கிடந்தது வரை பலகையிலும் ஸ்டாட்டிக் சோதனை கூட்டங்களோடு முடங்கி கிடந்த ஏவுகணை திட்டத்திற்கு தலைமையேற்று புத்துயிர் ஊட்டும் ஒருவருக்காக டிஆர்டிஓ காத்து கொண்டிருந்தது. முகத்துக்கு நேராக என்னிடம் பேராசிரியர் ரமணா அதை கேட்டார். டிஆர்டிஎல்லில் சேர்ந்து இலக்கை தாக்கும் ஏவுகணை திட்டத்திற்கு ஒரு வடிவம் கொடுக்கும் பொறுப்பை ஏற்க விரும்புகிறீர்களா? பேராசிரியர் ரமணாவின் யோசனை எனக்குள் கலவையான உணர்வுகளை கிளறிவிட்டது. எனது ராக்கெட் அறிவுத்திறனை எல்லாம் ஒன்று திரட்டி அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு மறுபடியும் எனக்கு எப்போது கிடைக்கும்? என் மீது பேராசிரியர் ரமணா இப்படி மதிப்பு வைத்திருந்ததை பெரும் கௌரவமாக கருதினேன். போக்ரான் அணு வெடிப்பு சோதனையை வழிநடத்தி சாதித்து காட்டியவர் அவர். இந்திய தொழில்நுட்பம் பற்றி உலகத்தை உணர வைத்ததில் அவர் ஏற்படுத்திய தாக்கம் கண்டு சிலிர்த்து போயிருந்தவன் நான். அவரது அழைப்பை என்னால் மறுக்க முடியாது என்பதையும் நான் அறிந்திருந்தேன். இஸ்ரோவில் இருந்து டிஆர்டிஎலுக்கு என்னை பணிமாற்றம் செய்வதற்கான நடைமுறை ஏற்பாடுகளை பேராசிரியர் தவன் முடிவு செய்வதற்கு ஏதுவாக அவருடன் பேசும்படி என்னிடம் பேராசிரியர் ராமண்ணா ஆலோசனை கூறினார். 1981 ஜனவரி 14 பேராசிரியர் தவனை சந்தித்து விவரங்களை கூறினேன். ஒரு சின்ன விஷயத்தை கூட கோட்டை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக எதையும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அலசி ஆராய்ந்து பார்க்கும் தமது வித்தியாசமான பாணியில் நான் சொன்னதை பொறுமையாக கேட்டுக்கொண்டார் அவர். ஒரு அலாதியான மகிழ்ச்சி அவர் முகத்தில் தவழ்ந்தது. என்னுடைய ஆளின் பணியை அவர்கள் அங்கீகரித்ததில் நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி புன்னகைத்தார். பேராசிரியர் தவனிடம் மலரும் அந்த அழகு புன்னகை வேறு யாரிடமே நான் கண்டதில்லை. மென்மையான வெண்மேகம் போன்ற அந்த பளிச் புன்னகையை நீங்கள் விருப்பப்பட்ட வடிவத்தில் காண முடியும். அடுத்து என்ன செய்வது, எப்படி செய்வது என்று திகைத்து போயிருந்தேன். டிஆர்டிஎல் எனக்கு நியமன உத்தரவை அனுப்பி வைப்பதற்காக நான் முறையாக அந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டுமா என்று பேராசிரியர் தவனிடம் வினவினேன். அதெல்லாம் வேண்டாம், அவர்களை நிர்பந்திக்க வேண்டாம். நான் டில்லிக்கு போக உள்ளேன். அப்போது உயர்நிலை நிர்வாகத்துடன் இது பற்றி பேசுகிறேன் என்று தவன் என்னை பற்றி அவரின் அபிப்பிராயத்தை வெளியிட்டார். நீங்கள் எப்போதுமே டிஆர்டிஓவில் ஒரு கால் பதித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். இப்போது உங்களுடைய ஆதார சக்தி முழுதும் அங்கு இடம் பெயர்ந்து விட்டதாக தோன்றுகிறது.
பேராசிரியர் தவன் இப்படி சொன்னது ஓரளவுக்கு உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் என் இதயம் எப்போதும் இஸ்ரோவில் குடிக்கொண்டிருந்தது. உண்மையிலே அவர் இதை அறிந்திருக்கவில்லையா? 1981 குடியரசு தினம் ஒரு சந்தோஷ ஆச்சரியத்தை அள்ளி கொண்டு வந்தது. எனக்கு பத்மபூஷன் விருதை அமைச்சகம் அறிவித்திருப்பதாக you are ராவின் செயலாளர் மகாதேவன் தில்லியிலிருந்து தொலைபேசியில் என்னிடம் தெரிவித்தார். அதை அடுத்து எனக்கு தொலைபேசியில் வந்த முக்கியமான விஷயம் பேராசிரியர் தவனின் வாழ்த்து செய்திதான். எனது குருவே என்னை பாராட்டியது போல பேரானந்தத்தில் பரவசம் அடைந்தேன். பேராசிரியர் தவனுக்கும் பத்மபூஷன் விருது கிடைத்ததில் எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொண்டேன். பிறகு டாக்டர் பிரம்ம பிரகாஷிடம் தொலைபேசி மூலம் நன்றி கூறினேன். நமக்குள்ளே இந்த சம்பிரதாயமெல்லாம் எதற்கு என்று என்னை கடிந்து கொண்ட டாக்டர் பிரம்ம பிரகாஷ், என் மகனுக்கு இந்த விருது கிடைத்தது போல இருக்கிறது என்றார். என் மீது அவர் கொண்டிருந்த பாசத்தில் நெகிழ்ந்து போனேன். அதற்கு பிறகும் என்னுடைய உணர்ச்சிகளை என்னால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. பிஸ்மில்லா கானின் ஷெனாய் இசையை என் அறையில் தவள விட்டேன். அந்த இசை என்னை இன்னொரு காலத்திற்கு வேறொரு இடத்திற்கு கொண்டு சென்றது. நான் ராமேஸ்வரம் சென்றேன். என் அம்மாவை கட்டி அணைத்துக் கொண்டேன். என் அப்பாவின் விரல்கள் தலையை கோதிவிட்டன. என் ஜலாலுதீன் இந்த செய்தியை மசூதி தெருவில் கூடியிருந்தவர்களிடம் அறிவித்தார். என் சகோதரி ஜஹாரா எனக்கான விசேஷமான இனிப்புகளை தயாரித்து கொடுத்தார். பஷி லட்சுமண சாஸ்திரிகள் என் நெத்தியில் திலகமிட்டு ஆசி வழங்கினார். தான் நட்ட செடி வளர்ந்து மரமாகி இந்திய மக்களுக்கு பலன் தரும் கனிகளை தருவது கண்டு அருந்தந்தை சாலமன் புனித சிலுவையை ஏந்தி என்னை ஆசீர்வதித்தார். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பலதரப்பட்ட எதிரொலிகளை எனது பத்மபூஷன் விருது கிளப்பிவிட்டது. சிலர் எனது சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார்கள். வேறு சிலரோ தேவையில்லாமல் எனக்கு மட்டும் தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு விட்டதாக கருதினார்கள். எனது நெருங்கிய சகாக்களில் சிலர் என் மீது பொறாமை கொண்டவர்களாக மாறிவிட்டார்கள். கோணல் புத்தி கொண்டு தாறுமாறாக சிந்திக்கும் பழக்கத்தால் ஏன் இப்படி சிலர் வாழ்க்கையின் உயர்நெறிகளை கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள்? வாழ்க்கையில் சந்தோஷம், நிறைவு, வெற்றி எல்லாமே சரியான முடிவுகளை, வெற்றிகரமான முடிவுகளை தேர்ந்தெடுப்பதை பொறுத்தே கிடைக்கின்றன. உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் வேலை செய்யக்கூடிய சக்திகள் வாழ்க்கையில் உண்டு. எவை நம்மை பயக்கும் சக்திகள், எவை தீங்கு விளைவிக்கும் சக்திகள் என்பதை ஒருவர் இனம் கண்டு கொண்டு தீயதை ஒதுக்கி நல்லதையே நாட வேண்டும். என்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் வந்துவிட்டது என்று நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தி வந்திருந்தேன். இப்போது அந்த தருணம் வந்துவிட்டது என்று எனது அந்தராத்மா சொன்னது. எனது ஸ்லேட்டு பலகையை துடைத்துவிட்டு புதிய கணக்குகளை நான் போட்டாக வேண்டும். முந்தைய கணக்குகளை நான் சரியாக செய்திருக்கிறேனா? வாழ்க்கை பள்ளியில் ஒரு ஆசிரியரின் மதிப்பீடு அவ்வளவு சுலபமாக கிடைத்து விடுவதில்லை. இங்கே மாணவர் தான் தனக்கான கேள்விகளை சுயமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். தனது சொந்த பதில்களையும் தேடிக்கொள்ள வேண்டும். சுய திருப்தி அடையும் வகையில் தானே அந்த பதில்களை மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும். தீர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்ரோவின் 18 வருட நீண்டகால வாழ்க்கையிலிருந்து விடுபட வேண்டும் என்பது வேதனையான விஷயம். புண்பட்ட என் நண்பர்களை பொறுத்தவரையில் லூயி கராலின் இந்த வரிகள் பொருத்தமாக இருக்கும் என்று தோன்றியது. என் மீது நீங்கள் கொலைப்பழி சுமத்தலாம் அல்லது எனக்கு புத்தியில்லை என்று சொல்லலாம். சில சமயம் நாம் எல்லாம் பலவீனப்பட்டு விடுகிறோம். ஆனால் போலி நடிப்பு மட்டும் என் குற்றங்களில் ஒன்றல்ல.